Hello friends, welcome to Erode Uma Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபேஸ் க்ரீம். இந்த ஃபேஸ் க்ரீமை நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது மிக எளிமையான முறையில் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இந்த ஃபேஸ் க்ரீமை நீங்கள் போடுறதுனால சைடு எஃபெக்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வரதில்லை. இயற்கையான முறையில் தான் நம்ம இந்த ஃபேஸ் க்ரீமை ப்ரிப்பேர் பண்ணுறோம். முகத்தில் ஏற்படுகின்ற அனைத்து பிரச்சனைகளையும் இது தீர்த்து நம்மளோட முகமே நல்ல பளபளப்பாக நல்லா சைனிங்காக சாஃப்டாக இருக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மிக சுலபமான முறையில் தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம். சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த ஃபேஸ் க்ரீமை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃபேஸ் க்ரீமை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம இப்போ பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் வாழைப்பழம் தான் எடுத்திருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் நான் எடுத்திருக்கேன். இதுவே போதுமானது. நம்மளுக்கு ஒன் வீக்குக்கு இது யூஸ் ஆகும். இப்போ நம்ம அதில் தோல்களெல்லாம் உரிச்சிடலாம். உரிச்சிட்டு நம்ம அந்த பழத்தை பொடியாக கட் பண்ணி எடுத்துடலாம். நம்ம பழத்தை பொடியாக கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நம்ம இந்த பழத்தை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். நல்லா பழுத்த பழமாக இருக்கணும். இது வந்து ஸ்கின்னுக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியை கொடுக்கக்கூடியது. இப்போ நம்ம அடுத்தது வந்து இதில் தக்காளி தான். அதுவும் நல்லா பழுத்ததாக மீடியம் சைஸ் தக்காளி நம்ம எடுத்திருக்கோம். இதையும் நம்ம பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளியை நம்ம பொடியாக கட் பண்ணி எடுத்துட்டோம். அதை நம்ம இந்த பழத்தை மிக்சியில் போட்டோம்ல, அதிலேயே நம்ம இந்த தக்காளியையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த தக்காளியும் இந்த வாழைப்பழமும் நம்மளோட முகத்தில் ஏற்படுகின்ற அனைத்து பிரச்சனைகளையும் சீக்கிரமே தீர்க்கக்கூடியது. நல்ல பளபளப்பாக ஆக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இப்போ பாருங்கள், நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம். இதை வந்து நம்ம வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம வேறு பவுலுக்கு மாற்றிட்டோம். அடுத்த இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து இதில் நான் ஒரு ஆஃப் லெமன் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அந்த ஆஃப் லெமனை இதோட பிழிஞ்சு விட்டுறலாம். இதில் நம்ம சேர்த்துற இந்த வாழைப்பழமும் தக்காளி அப்புறம் லெமன் எல்லாமே நம்மளோட முகத்தை வந்து சீக்கிரமே பிரைட் ஆகிறதுக்கும் நம்மளோட முகத்தில் ஏற்படுகின்ற கரும்புள்ளிகள் கருவளையம் எல்லாத்தையுமே நீக்கிறதுக்கும் நம்மளுக்கு முகம் வந்து நல்லா ஃப்ரெஷ் ஆகிறதுக்கும் நல்லா பளபளப்பாகிறதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இப்போ நம்ம எல்லாத்தையும் ஊற்றிட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதை மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இப்போ அடுத்த இன்க்ரீடியன்ட்ஸ் இதில் வந்து நான் பால், காய்ச்சாத பால் எடுத்திருக்கேன். அதை நம்ம இதில் ஊற்றிக்கலாம். இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் சேர்த்தரலாம். சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் சேர்த்துற எல்லா பொருளுமே எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடிய பொருள் தான். நம்ம இதை வச்சு நம்மளோட முகத்தை நல்லா பளிச்சுன்னு ஆக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் கைகள்லேயே உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன். கொஞ்சம் போல் எடுத்து நம்ம கைகளில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி செகண்ட் நல்லா மசாஜ் பண்ணி விட்ருங்க. மசாஜ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நார்மல் வாட்டர்லேயே ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம்.
இது மாதிரி நீங்கள் வீக்லி த்ரீ டைம்ஸ் யூஸ் பண்ணலாம், இல்லாட்டி டெய்லியுமே நீங்கள் போடலாம். இது மாதிரி போடும்போது உங்களோட ஸ்கின் வந்து நல்லா சாஃப்டாகவும் ஆயிரும், நல்லா சைனிங் ஆயிரும். முகத்தில் ஏற்படுகின்ற கரும்புள்ளிகள், கருவளையங்கள், மங்கு, தழும்பு, முக சுருக்கமெல்லாம் நீங்கி ஒரு பத்து வயது குறைந்தது போல் தோற்றம் ஏற்படும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். பாருங்கள், நல்லா ஊற வச்சுட்டோம். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம இப்போது வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், நான் கைகளில் கழுவிட்டு வந்துட்டேன். பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கும். உடனே நம்மளோட முகம் வந்து நல்லா சாஃப்டாக சைனிங்காக ஆகணும்னா இந்த ஃபேஸ் க்ரீமை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி போடுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் தெரியும். இப்போ பாருங்கள், இந்த ரெண்டு கைக்குமே நல்ல டிஃப்ரெண்ட் தெரியும். உங்கள் முக சுருக்கம் வந்து உடனே நீங்கிரும். நீங்கள் ஏதாச்சும் ஃபங்க்ஷன் போகிற மாதிரி இருந்தால் இந்த க்ரீமை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஃபேஸ் க்ரீமை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஒன் வீக் வரைக்குமே நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த ஃபேஸ் க்ரீமை நீங்கள் போட்டாலே ஒரு முறையிலேயே உங்களோட முகம் நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you friends.